ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to my channel. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, சுலபமான முறையில் கொழுக்கட்டை செய்வது எப்படி, நான் எப்படி ஈஸியான மெத்தட்ல பிடி கொழுக்கட்டை சொல்லுவாங்களா, அது எப்படி செய்ய போறோம்னு சொல்லி தான் பார்க்க போறோம். முதல்ல என்ன பண்ணோம்னா, இந்த டம்ளர்ல நான் வந்து கொஞ்சமா எப்படி செய்யறதுன்னு தான் இப்போ சொல்லித்தர போறேன். புதுசாக கற்றுக்கிறவங்களுக்கு ட்ரை பண்ணுவாங்க அப்படின்றதுக்காக இந்த டம்ளர்ல ஒரு டம்ளர் பச்சை அரிசி எடுத்து ஒரு 3 மணி நேரம் வாஷ் பண்ணி ஊற வச்சிருக்கேன். ஃபர்ஸ்ட் வந்து இதை ஊற வச்சதை வந்து போயிட்டு தோசை மாவு அளவுக்கு போயிட்டு மிக்சி ஜாரில் போய் அரைச்சிட்டு வந்துடலாம். வீட்டில் இருக்க மிக்சி ஜார்லேயே போட்டுக்கலாம். இதுக்கு வந்து தேவையானது பார்த்தா 1/4 கிலோ வெல்லம் எடுத்திருக்கேன். கொஞ்சம் நெய் தேவைப்படும், தேங்காய் துருவல் கொஞ்சம் தேவைப்படும், ஏலக்காய் தூள் வந்து நசுக்கி போடணும். வேற ஒன்றும் பெருசாக வந்து தேவைப்படாது. கொஞ்சம் வேணால் சன்லேண்ட் ஆயில் அந்த மாதிரி ரீஃபைண்ட் ஆயில் ஏதாவது இருந்ததுன்னா கொஞ்சம் வேணால் யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். மற்றபடி வேற எதுவும் கிடையாது. அப்படியே ஸ்டாப் பண்ணு, கட் பண்ணு. அரிசி நல்லா ஊறி ரெடி ஆயிடுச்சு. இதை போட்டு நான் மிக்சி ஜாரில் போட்டு தோசை மாவு அளவுக்கு அரைச்சி எடுத்து வந்துடுறேன். கூட 2 ஏலக்காயை போட்டு அரைச்சிக்கலாம். கட் பண்ணு. மாவு அரைச்சி வச்சாச்சு. இப்போ வந்து வெல்லத்தை முதல்ல கரைச்சி எடுத்துக்கலாம். அடுப்பு பற்ற வச்சுட்டு இந்த டம்ளரில் ஒரு முக்கால்வாசி தண்ணி வந்து சேர்த்துக்கிறேன் உள்ள. நான் தண்ணி சூடானதும் வெல்லத்தை போட்டு அதை கரைச்சி எடுத்துக்கலாம். வெல்லம் நல்லா கரைஞ்சதும் அப்புறம் நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். அதில் கொஞ்சம் கல் மண் இருக்குன்றதுக்காக. வெல்லம் கரைஞ்சதும் வடிகட்டி எடுத்துக்கலாம். இதில் கொஞ்சம் 1-2 கல் மண் இருக்குன்றதுக்காக. வெல்லம் நல்லா கரைஞ்சிருச்சு. வடிகட்டி எடுத்துக்கலாம். ஆஃப் பண்ணிட்டேன். நார்மல் வடிகட்டி தான் வச்சுருக்கேன்.
இதில் கருப்பு கருப்பாக தெரித்து பாருங்கள், அதில் நிற்கும். இதை வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுறேன். வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். திரும்ப வச்சுக்கலாம். இந்த வெள்ளம் இவ்வளோதான் ஆச்சு. இதில் ஊற்றிடுறேன். இது சூடாகட்டும். இது பாகுலாம் வரணும்லாம் அவசியம் கிடையாது. கொஞ்சம் நல்லா கொதிச்சதுன்னா போதும். அப்போ மாவு ஊற்றி கிளறினாலே வெந்துடும் மாவு. அதுக்கப்புறம் நம்ம தேங்காய் துருவல் சேர்த்து பிடிச்சி வச்சிட்டோம்னா ஒரு 10 நிமிஷத்தில் ரெடி ஆகிடும். நான் சூடாயிடுச்சு நல்லா. இப்போ நான் கொஞ்சம் இதில் நெய் சேர்த்துக்கிறேன். நெய் சேர்த்தா கொஞ்சம் வாசனை கொஞ்சம் நல்லாயிருக்கும், கையில் கொஞ்சம் ஒட்டாமல் வரும். அதுக்காக தான் சேர்க்குறது. நெய் கரைஞ்சிருச்சு. இப்போ மாவு ஊற்றிடலாம். கெட்டவா கை விடாமல் கெட்டியாக கலரணும். கேஸை கொஞ்சம் ஸ்லோ பண்ணிட்டேன். இப்போ நல்லா பிடிச்சிக்கிட்டு நல்லா விடாமல் கிளறணும். திரும்ப நான் ஃபாஸ்ட் பண்ணிட்டேன். இது கெட்டி ஆகிற வரைக்கும் கொஞ்சம் விடாமல் கிளறணும். ஸ்லோ பண்ணி வச்சுட்டு நல்லா இந்த அளவுக்கு கெட்டியாக இருக்குது. இதில் இப்போ தேங்காய் துருவலை சேர்த்துக்கலாம்.
இந்த ஸ்டேஜில் நம்ம ஆஃப் பண்ணிடலாம். ஃபேன் காற்றுல ஒரு 10 நிமிஷம் ஆற வச்சோம்னா நல்லா ஆறிடும். ஆறின உடனே நம்ம பிடிச்சி வச்சிடலாம். பிடிச்சி வச்சுட்டு அதுக்கப்புறம் அடுப்பில் வைக்கலாம். கட் பண்ணிடு. மாவு நல்லா ஆறிடுச்சுங்க. இப்போ கையில் கொஞ்சம் நெய் தடவிக்கிட்டு புடி பிடிச்சி வச்சிடலாம். நெய் இல்லாதவங்க ரீஃபைண்ட் ஆயில் அந்த மாதிரி ஏதாவது இருந்துச்சுன்னா தொட்டுக்கலாம். கடலை எண்ணெய்லாம் சேர்த்தோம்னா ஒரு மாதிரி ஸ்மெல்லு வந்துடும். அதனால கடலை எண்ணெய்லாம் போடக்கூடாது, ஃபார்ம் ஆயில் எல்லாம். இது ஈஸியாக யார் கொழுக்கட்டையே செய்ய தெரியாதுன்னு கூட இதை பார்த்து ஈஸியாக செஞ்சிடலாம். சின்ன சின்னதாக வேணாலும் பெருசு பெருசாக நம்ம சைஸுக்கு ஏற்ற மாதிரி பிடிச்சிக்கலாம். நான் வந்து இதை அடிக்கடி செய்வேன். மாதம் மாதம் சங்கட சதுர்த்திக்கெலாம் கோயிலுக்கு போவோம். கோயிலுக்கு சாமிக்கு படைக்கிறதுக்கு செஞ்சு கொண்டு போவோம். இதில் கொஞ்சம் இனிப்பு ஏறத்தாழ இருந்தாலும் தெரியாது, டேஸ்ட்டு நல்லா தான் இருக்கும். நல்லா மெத்துன்னு இருக்கும், சாஃப்டாக. இது பசங்களுக்கு பிடிக்காதுன்னா இதில் கொஞ்சம் ஃபுட் கலர் சேர்த்துக்கலாம். கலர் கலராக கொடுத்தா பசங்க ஆசையாக சாப்பிட்ருவாங்க. நானும் கலர் போட்டிருக்கேன், ஆரஞ்சு போட்டிருக்கேன், எல்லோ போட்டிருக்கேன். அதுவும் பார்க்கறது கொஞ்சம் நல்லாயிருக்கும். நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச ஷேப்பில் பண்ணி வச்சுக்கலாம். இந்த ஷேப் தான் பண்ணணுன்ட்டு அவசியம் இல்லை.
இது ஸ்டீல் பாத்திரம்ன்றதுனால லைட்டாக அடி பிடிச்சிருக்கு. ஸ்டீல் பாத்திரம் இல்லாதவங்க நீங்கள் சின்ன குக்கர் இருந்தால் கூட அதை வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். பெரிய சைஸ் எந்த குக்கராக இருந்தாலும் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். உங்கள் ஃபேமிலியோட அளவுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் அளவு கூட்டிக்கலாம், குறைச்சிக்கலாம், அது உங்களோட விருப்பம். அவ்வளோதாங்க, காலி ஆயிடுச்சு. இதை போய் இட்லி பாத்திரத்தில் ஆவி கட்டிட்டு வந்துடலாம். இட்லி பாத்திரத்தை தண்ணி ஊற்றி உள்ளே வச்சிடலாம். அடியில் இருக்க இட்லி தட்டு வச்சுருக்கேன். தண்ணி லைட்டாக சூடாயிடுச்சு ஏற்கனவே. இப்போ உள்ளே ஒரு துணியை வச்சுட்டு கொழுக்கட்டையை உள்ளே வச்சிடலாம். உள்ளே வச்சாச்சு. இப்போ மூடிடலாம். 10 நிமிஷம் கழித்து திறந்து பார்க்கலாம். அதுக்குள்ளே நல்லா சூப்பராக வெந்துடும். 10 நிமிஷம் ஆயிடுச்சு. கொழுக்கட்டை வெந்துச்சான்னு பார்க்கலாம். பாருங்க, நம்ம கொழுக்கட்டை சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. தண்ணியில் தொட்டு பார்த்தோம்னா ஒட்டலை. வந்து கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். சுட சுட கொழுக்கட்டை சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. வாங்க சாப்பிட்டு பார்க்கலாம். இது பாருங்க, சாஃப்டாக வெந்து போயிருக்கு.
சூப்பராக இருக்குங்க. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. உங்களுக்கு நல்லா வந்ததுன்னா எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. செய்ய தெரியாதவங்களும் சூப்பராக செஞ்சு முடிக்கலாம் பிடி கொழுக்கட்டையை.
இதோட நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.